Praise the Lord. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிமையான நாளாய் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். தேற்றிடும் ஔஷதத்தின் மூலம் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை ஏசாயா அறுபது இரண்டாவது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஹல்லேலூயா. உங்களை சுற்றிலும் வேதனையான சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா? கொள்ளை நோய்களினாலே இந்த பூமி நிறைந்திருக்கிறதா? பலவிதமான பாரமான காரியங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? இதை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இது ஒன்றும் உங்களை அணுகாது. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார். இப்படிப்பட்ட வேதனையான நிகழ்வுகள் உங்களை அணுகும்படி கர்த்தர் விடவே மாட்டார். ஏனென்றால் உங்க வாழ்க்கையை அலங்கரிக்கும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் எழுந்தருளி இருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கும். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.